தொழிற்சாலைகள் பள்ளிகள் கல்லூரிகள் உள்ளிட்ட பல்வேறு முன்னணி துறையில் நடைபெறும் டிஜிட்டல் தகவல் திருட்டுக்களை முற்றிலும் தடுக்கும் வகையில் கோவையைச் சேர்ந்த ஆஃபியூ எக்ஸ் நிறுவனம் தனது அடுத்த கட்ட வளர்ச்சியை எட்டியுள்ளதாக கோவையில் நிறுவனத்தின் நிர்வாக அதிகாரி டினோ டிமாரினோ தெரிவித்துள்ளார் வளர்ந்து வருகின்ற பல்வேறு துறையில் பெரும் நிறுவனங்கள் தங்களின் கணினி கோப்புகள் வலைதளங்கள் மற்றும் உள்கட்டமைப்புகளை சீராக இயக்கவும் அவைகளின் மூலமாக நடைபெறும் டிஜிட்டல் தகவல் திருட்டுகளை தடுக்கவும் தானியங்கி வேளாண்மை சேவைகளை வழங்கும் நிறுவனம் நியூயார்க்கை சேர்ந்த இந்த நிறுவனத்தை தற்போது அமெரிக்காவின் ஆசிரி நகரத்தை சேர்ந்த ஹைவேலி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வாங்கியது இதையடுத்து ஆஃபியூ எக்ஸ் நிறுவனத்தின் அடுத்த கட்ட விரிவாக அந்நிறுவனம் செய்து வருகின்றது இதுகுறித்து நிகழ்ச்சி கோவை பந்தயசாலையில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது அப்போது அனைவரது மத்தியிலும் பேசிய ஆப்யூ எக்ஸ் நிறுவனத்தின் புதிய நிர்வாக அதிகாரி டீனோ டிமாரினா கூறியதாவது பெரிய அளவிலான நிறுவனங்கள் வர்த்தக மையங்கள் தொழிற்சாலைகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் மென்பொருள் இன்றியமையாததாக உள்ளது அத்தகைய நிறுவனங்களில் சிறிய அளவிலான டிஜிட்டல் தகவல் திருட்டுகள் பெரிய அளவில் மோசடிகளுக்கு வழிவகை செய்துவிடும் அவ்வாறான டிஜிட்டல் தகவல்களை பாதுகாக்கும் பணியினை இந்த நிறுவனம் செய்து வருகின்றது சைபர் செக்யூரிட்டி துறையில் நீண்ட அனுபவம் கொண்ட தனக்கு பெரிய நிறுவனங்கள் தங்கள் டிஜிட்டல் சான்றிதழ்களை காலாவதியாகாமல் அவற்றை புதுப்பிக்க ஏதுவாக தகவல் திருட்டுக்களை முற்றிலும் தடுக்கவும் பாதுகாப்பான நபர்கள் கணினி அமைப்புகளை பயன்படுத்துவதையும் உறுதி செய்யும் ஆப்யூ எக்ஸ் நிறுவனம் அதற்கான பணிகளை செய்து வருகின்றது இதன் காரணமாகவே இந்த நிறுவனம் உலகம் முழுவதும் இயங்கி வருகின்றது மேலும் யுகே மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற மேலை நாடுகளில் அலுவலகமும் இந்தியாவில் கோவை மற்றும் பெங்களூருவில் சிறப்பு மையங்களும் செயல்பட்டு வருகின்றது என்றார் தொடர்ந்து பேசிய நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி கிரெக்ரி வெப் கூறுகையில் பத்து ஆண்டுகளுக்கு குறைவான காலத்தில் யூ எக்ஸ் நிறுவனம் ஆட்டோமேஷன் துறையில் முன்னணி இடம் பிடித்துள்ளதாகவும் ஆட்டோமேஷனுக்கு முதலிடம் கொடுக்கும் அணுகுமுறைக்கு முன்னோடியாக உள்ளது என்றார் இந்த நிகழ்ச்சியின் பொழுது நிறுவனத்தின் தலைமை நிதி அதிகாரி ஜிம் வாசல் ஹைவேலி இன்வென்ஸ்பென்ட் நிறுவனத்தின் முன்னாள் நிர்வாக இயக்குநர் இஎன் லோரிங் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது